வணக்கம் நண்பர்களே. ஒரு மிக பிரபலமான ஒரு ஜோதிடர்கிட்ட திருமண முகூர்த்தம் குறிக்க வாடிக்கையாளர்கள் போயிருக்காங்க. பெண்ணினுடைய பெற்றோர் போயிருக்காங்க. பெண்ணினுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்துக்கு ஐந்தாவது நட்சத்திரமாக வரக்கூடிய உத்திர நட்சத்திர நாளில், அதுவும் மரண யோகம் காலையில் 4 நாளிகை 16 வினாளிகை இருக்கிற அந்த நாளை திருமண முகூர்த்தத்துக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கார். ஒரே நாளில் 2 நட்சத்திரங்கள் வருவது, அதுவும் ஒன்றாக ஒரே நேரத்தில் அந்த 4 நாளிகைக்குள்ளேயே அந்த 2 நட்சத்திரங்கள் வருவதும், மரண யோகமும் அமிர்த யோகமும் ஏற்படக்கூடிய நாளில் குறித்து கொடுத்தது மிகப்பெரிய தவறு. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நிச்சயதார்த்தம், திருமணத்திற்கு முன்பு நிச்சயதார்த்தம் கிருத்திகை நட்சத்திரத்தில் குறித்து கொடுத்துருக்கார். இந்த கிருத்திகை நட்சத்திரம் கண்டிப்பாக திருமண நிச்சயதார்த்தம், ஏன்னா முகூர்த்தம் போல தான் நிச்சயதார்த்தம்ங்கிறது மிக முக்கியமான ஒரு பகுதி. நம்ம நல்ல நாள் நல்ல நட்சத்திரங்களை குறித்து கொடுக்கறது நல்லது. ஆனால் கிருத்திகை நட்சத்திரத்தில் குறித்து கொடுத்துருக்கார். இந்த மாதிரியான தவறுகள் கண்டிப்பாக ஜோதிடர்கள் தவிர்க்கப்படணும். ஜோதிடர்களை கடவுளாக நினச்சி தான் வாடிக்கையாளர்கள் வர்றாங்க, அவங்க சொல்கிறத கேட்கறதுக்கு தான். இங்கே நிறைய வாடிக்கையாளர் இருக்காங்கிறதுக்காக அவசர அவசரமாக இந்த தவறான முகூர்த்தங்கள் குறிப்பது, நிச்சயதார்த்தம் குறிப்பது, இதெல்லாம் தவறு. இந்த உப்பு சக்கரை வாங்கிறது, அடுத்தது ஜவுளி எடுக்கிறது, இது எதுவாக இருந்தாலும் சரியான நேரம் பார்த்து சரியான நட்சத்திரம் பார்த்து தான் குறித்து கொடுக்க வேண்டும். அடுத்தது நிஷேகம் எனக்கூடிய சாந்தி முகூர்த்தம் கூட அவர் தவறான நேரத்தில் குறித்து கொடுத்தது மிக வேதனை. செவ்வாய் உரையில் அதுவும் சரியில்லாத நேரத்தில் அவர் குறித்து கொடுத்தது மிகப்பெரிய தவறு. அதனால் ஒரு திருமண முகூர்த்தமோ அல்லது நிச்சயதார்த்தமோ மற்ற சடங்குகளோ எதை குறித்தாலும் மிக கவனமாக பஞ்சாங்கம் பார்த்து தெளிவாக குறித்து கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அவங்க தம்பதியினரும் ரொம்ப சிறப்பாக வாழ்வாங்க. எல்லா குழந்தைகளும் நம்ம குழந்தைகளாக நினச்சி தான் திருமண முகூர்த்தம் குறித்து கொடுக்கணும், மற்ற சடங்குகளுக்கும் குறித்து கொடுக்கணும். கிருத்திகை நட்சத்திரத்தில் கண்டிப்பாக நிச்சயதார்த்தமோ மற்ற விஷயங்களோ கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே போல் பரணி, பூரம், பூராடத்திலும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி நிறைய சில நட்சத்திரங்கள் ஒதுக்கப்பட வேண்டிய சுப நிகழ்வுகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய சில நட்சத்திரங்கள் இருக்குது. அதை கண்டிப்பாக தவிர்க்கப்படணும். இது தெரியாமல் டாக்டரேட் பட்டம் வாங்கின ஜோதிடர்கள் இந்த மாதிரி தவறாக குறித்து கொடுப்பது அவர்களுக்கு, அதாவது எதிர்கால சந்ததியினருக்கு வந்தவங்களுக்கும் பிரச்சனை, ஜாதகனுடைய குழந்தைகளுக்கும் இது பிரச்சனையை தரும், கர்ம தோஷத்தை உருவாக்கும். அதனால் ஒரு கர்ம தோஷத்தை எந்த ஒரு ஜோதிடரும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். திருமணம் பொருத்தம் பார்ப்பதாகட்டும், முகூர்த்தங்கள் குறிப்பதாகட்டும், இதை மிக முக்கியமாக கண்டிப்பாக கடைபிடித்து சரியாக பார்த்து தான் குறித்து கொடுக்கணும்.
இது வந்து நான் இந்த இடத்துல வலிமையாக பதிவு செய்கிறேன். ஜோதிடரை குறிப்பிடவில்லை, ஆனால் வலிமையாக பதிவு செய்கிறேன். கிருத்திகை நட்சத்திரத்தில் அவர் நிச்சயதார்த்தம் குறித்து கொடுத்தது முதல் தவறு. அடுத்தது அதைவிட மிகப்பெரிய தவறு, மரண யோகம் உள்ள நாளில், மரண யோகமும் அமிர்த யோகமும் உள்ள நாளில் முகூர்த்தம் குறித்து கொடுத்தது மிக மிக தவறான ஒரு விஷயம். ஏன் அவ்வளவு சிரமம்? ஒரு நல்ல நட்சத்திர நாட்களில் நல்ல நாட்களில் பார்த்து குறித்து கொடுக்கலாமே, எதுக்காக இவ்வளவு அவசர அவசரமாக மரண யோகமும் அமிர்த யோகமும் இருக்கக்கூடிய நாளில், சூரிய உதயத்தின் போது இருக்கக்கூடிய மரண யோகம், சூரிய உதயத்தின் போது இருக்கக்கூடிய திதி, தவறான ஒரு திதி, அதாவது இந்த திதியில் திருமணம் செய்யக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு நாளை எதற்காக அவர் எழுதி கொடுக்கணும்? இந்த மாதிரியான தவறுகள் முதலில் களையப்பட வேண்டும். இது பொதுமக்களாகிய நீங்களும் விழிப்புணர்வோடு நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். என்ன கேட்கணும்? மணமகனுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன் இருக்குதா, தாராபலன் உள்ள நாளாக அமைத்து கொடுங்கள்னு ஜோதிடர்கிட்ட கேட்கணும். அடுத்தது தவிர்க்கப்பட வேண்டிய நட்சத்திரங்களில் மற்ற விசேஷங்கள் தவிர்க்கப்படணும். அதாவது திருமண முகூர்த்தமாகட்டும், மற்ற நிச்சயதார்த்தம், மற்ற விசேஷங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் நல்ல நட்சத்திர நாட்களில் நல்லபடியாக பார்த்து செஞ்சு கொடுத்தா தான் அந்த குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. எல்லா குழந்தைகளும் நம்ம குழந்தைகளே அப்படிங்கிற அடிப்படையில் சரியாக பார்க்கணும். முதல்ல திருமண பொருத்தம் பார்க்கிறதே வந்து ஜென்ம நட்சத்திரத்துக்கும் ஜென்ம நட்சத்திரத்துக்கும் பார்ப்பது மிக மிக தவறான ஒரு விஷயம். ஒரு ஆணுடைய ஜென்ம நட்சத்திரமோ பெண்ணுடைய ஜென்ம நட்சத்திரமோ அது தவறான விஷயம். அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் தாராளமாக என்கிட்ட ஜோதிடம் படித்தா உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இது மற்ற ஜோதிட நண்பர்களும் இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு நல்ல நேரத்தை நல்ல விஷயத்தை தன்னுடைய குழந்தை போல பாவித்து, வரக்கூடிய ஒவ்வொருவரையும் தன்னுடைய குழந்தை போல் பாவித்து நல்லபடியாக முகூர்த்தங்களை அமைத்து கொடுங்கள், நல்ல நேரங்களை அமைத்து கொடுங்கள். நல்ல நேரத்தை பற்றி அவங்களுக்கு தெரியாதனால தான் உங்கள்கிட்ட வந்திருக்காங்க. நீங்களும் இப்படி தவறான நேரங்கள் குறித்து கொடுத்தா அது என்ன செய்ய முடியும்? ரைட்டா? மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.